வில்லங்கமான பிரச்சனைகளுக்கு தீர்வு, அதாவது கோர்ட்டு கேஸு இது மாதிரி தீர்வுக்கு வராத பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, நிலுவையிலேயே பிரச்சனைகள்லாம் இருக்குது, ரொம்ப நாளாக பிரச்சனைகள் வந்து பரம்பரை பரம்பரையாக சொத்து கைக்கு வரலை, ரொம்ப நாளாக வழக்கு வந்து இழுத்துக்கிட்டே போகுது, இதை மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் பைரவர் வழிபாடு வந்து தேங்காயில் நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா இதற்கான தீர்வு கிடைக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. அந்த தேங்காய் அழுகாமல் நல்ல தேங்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. அது கோவிலுக்கு போயிட்டு பைரவர் சந்நிதியில் உடச்சி ரெண்டாக பிளவுபடாமல் அழகாக ரெண்டு அகல் மாதிரி அழகாக உடைக்கணும். அதுக்கப்புறம் அந்த தேங்காய்க்கு சந்தனம் குங்குமம் இட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் திரி போட்டு பைரவர் சன்னதியில் ஏழு வாரமோ ஒம்பது வாரமோ உங்களால் முடிந்த வரைக்கும் பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும், முக்கியமாக கல்யாணம் ஆகாதவங்க, வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, தீராத பிரச்சனைக்கு வந்து விடை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, தீராத வழக்கு வில்லங்கமான பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த விளக்கு போட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கை கூட பலன் கிடைக்கும். உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். காரியம் சித்தி ஆனோடனே பைரவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி புது ஆடை வந்து அணிவிச்சு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் உங்களோட வேண்டுதலை முடித்து கொள்ளலாம்.